பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பின் அறபா வட்டார அரச உத்தியோகத்தர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தேசத்தின் தீர்ப்பை எழுத காத்திருக்கும் உங்களுடன் ஓரிரு நிமிடங்கள். நான் தேர்தலுக்காக மட்டும் உங்களோடு உறவாடும் ஒருவன் அல்ல. எல்லா காலங்களிலும் எமது மக்களின் இன்ப துன்பங்களில் பங்கு கொள்பவன். என் மீது நம்பிக்கை வைத்து எனக்களிக்கும் ஒவ்வொரு வாக்கையும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதமாக கருதி இன்ஷா அல்லாஹ் என் இறுதி மூச்சு வரை உங்களுக்காக சேவையாற்றுவேன் என்ற உறுதிமொழியை வழங்கியவனாக, கடந்த சில நாட்களாக பல வேட்பாளர்கள் உங்கள் வீடு தேடி வந்திருக்கலாம். யார் வந்தாலும் அவர்களது வாக்குறுதிகளும் வார்த்தை ஜாலங்களும் உங்களின் தீர்க்கமான தீர்க்க தரிசனமான முடிவை ஒருபோதும் உரசி பார்க்க முடியாதென்பதை பூரணமாக நம்புகிறேன். கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த தீர்மானங்கள் ஒருபோதும் பிழைத்ததில்லை என்பதை நான் நன்கறிவேன். எமது அறபா வட்டாரத்திலிருந்து கடந்த காலங்களில் தவிசாளர், பாராளுமன்ற உறுப்பினர், பிரதி அமைச்சர், கேபினட் அமைச்சர், முதலமைச்சர் என அத்தனை அதிஉயர் ஆளுமைகளையும் உருவாக்கியதில் உங்களின் ஆதரவும் ஆலோசனைகளும் பெரும் பங்காற்றியுள்ளன என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வழியில் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் தேர்தலில் உங்களின் பங்களிப்புடன் எமது நகர சபையில் நேர்மையானதும் ஊழலற்றதுமான ஆட்சி ஒன்றை அமைக்க உங்களின் பேராதரவை நாடி வந்துள்ளேன். நான் பிரதேச சபை உறுப்பினராக இருந்த காலத்தில் அந்த பதவியின் மூலம் எனக்கு கிடைத்த எந்த ஒரு சலுகையையும் நானோ எனது குடும்பமோ அனுபவிக்கவில்லை என்பதை உங்களுக்கு ஞாபகமூட்டியவனாக, இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தலிலும் உங்கள் அமோக ஆதரவுடன் நான் வெற்றி பெறும் பட்சத்தில் அந்த பதவியினால் கிடைக்கும் அத்தனை சலுகைகளையும் எமது மக்களுக்கே வழங்க திடசங்கற்பம் பூண்டுள்ளேன். அரச உத்தியோகத்தர்களே, தேர்தலின் பின் முதலில் வெளிவரும் உங்கள் முடிவுகள்தான் தேசத்தின் தலையெழுத்தையே மாற்றியமைக்கும் சக்தி வாய்ந்தவை. எதிர்காலத்தில் உங்களின் உள்ளமும் மக்களின் இல்லமும் உவகையுறும் வகையில் எனது சேவையை தொடர்வேன் என்ற உத்தரவாதத்தை உங்கள் முன் வைத்தவனாக, உங்களது பொன்னான வாக்குகளை மரச்சின்னத்துக்கு அளித்து என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு வினயமாக வேண்டி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாம்.